ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிங்காநல்லூர் அருகில் இருகூர் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை சும்மா நச்சுன்னு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்துவாக பின்னி பெடல் எடுத்து இந்த வீட்டை கண்டி கட்டியிருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை நம்ம பார்க்கலாங்க. எலிவேஷன் ஒர்க்கில் சும்மா பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்டிவ் ஆகிற மாதிரி கோல்டன் ஸ்ட்ரிப்பில் லை இது மாதிரி லைனிங்ஸ் கொடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிரட்டி தள்ளியிருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் கொடுத்து சும்மா பிரம்மாண்டமாக அசத்தியிருக்காங்க. எல்லோ கலர் பார்டர் லைன் கொடுத்து பெயிண்டிங்கில் வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. வீட்டை முதல் முறையாக பார்க்குறவங்க வாயை பொளந்து அசந்து நிற்கிற மாதிரி நமக்கு எலிவேஷன் டிசைனை பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. நல்ல ஒரு பெரிய கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. கிளாஸி ஃபினிஷில் எஸ்எஸ்ல ஹேண்டில் கொடுத்து நமக்கு பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த வீடு த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வீடுங்க. இந்த வீடை நல்லா அட்டகாசமாக அமைச்சிருக்காங்க. பார்க்குறக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. கேட்டு நமக்கு நல்லா ஒரு பெரிய கேட்டு கொடுத்து மெயின் மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணி நமக்கு போர்ட்டிகோ பத்துக்கு பதினாறு சைஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு ரெண்டு தூண் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பில்லரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது கிளாஸி டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி நமக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே நல்லா இருக்குங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துவைக்கிற கல்லும் டேப்ஸு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் போட்டிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டைல் போட்டிருக்காங்க.
நமக்கு வீடை சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு வால் போட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வர நமக்கு கேப் விட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. நம்ம பெயிண்டிங் அடிச்சிருக்கு. ப்ளஸ் வந்து இதர ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்டாக இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்துவாக அமைச்சு தள்ளியிருக்கிறாங்க. மெயின் டோர்லேருந்து நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பத்துக்கு இருபதுங்கிற சைஸில் நல்லா பெரிய ஒரு லிவிங் ஹால் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸு, விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணி நல்லா பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோ ப்ரொவைட் பண்ணி நமக்கு இந்த ஹாலை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெண்டிலேஷன் இருக்கிற மாதிரி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு D T C P approval இருக்குங்க, PLAN APPROVED இருக்குது, borewell இருக்குங்க, BANK LOAN ஃபெசிலிட்டியும் பண்ணி தரப்படுங்க. அக்னி மூலையில் அம்சமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டுக்கு இருபதுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பவர் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரானைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது போட்டு கல் போட்டிருக்காங்க. வால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் நமக்கு நல்ல பிக்சர் ஒர்க்லாம் கொடுத்து நமக்கு பிரம்மாண்டமாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸ் எல்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ஒரு ஒரு ஃபீல் குட் நல்லா இருக்குது. இந்த வீடு நல்லா அமைப்பாக கட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் இதில் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கும் நமக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேர்கேஸ் கடியில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. லாப்ஸு, ரேக்ஸு, விண்டோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு நச்சுன்னு இந்த இந்த ரூமை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய பாத்ரூம் கொடுத்து டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி வெஸ்டர்ன் டைல் ப்ரொவைட் பண்ணி ஷவர்லாம் கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. இதுக்கு வென்டிலேஷன் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க.
நமக்கு inner Stair வச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு எஸ்எஸ்ல உட்டன் ஹேண்டில் வந்து கொடுத்து பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டெப்ஸை ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏர் வென்டிலேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சத்துக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஆப்டாக இருக்குங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நமக்கு ஒரு கொடுத்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸ் நல்ல ஒரு பெரிய விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாப்ஸு, ரேக்ஸு, சேஃப்டி கிரில்லோட நமக்கு விண்டோஸு வச்சு நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் தாங்க கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன்லேருந்து வெஸ்டர்ன் டாய்லெட்லேருந்து ஷவர்லேருந்து எல்லாம் பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் வந்து சூப்பராக பார்க்குறக்கே ஒரு பிரம்ம பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கிறது சூப்பருங்க. இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம்ங்க. தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் லாப்ஸு, விண்டோஸு, ரேக்ஸ் எல்லாம் வச்சு நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ்லேருந்து வாஷ் பேஷன்லேருந்து நமக்கு செவர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல போட்டு நமக்கு குவாலிட்டியாக நமக்கு நேர்த்தியாக கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க.
நல்லா சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் நல்லா சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. நமக்கு balcony வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிட்டிங் பிளேஸ் மாதிரி ஒரு பிளேஸ் உருவாக்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்லாம் போட்டு எஸ்எஸ் கிரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து நமக்கு சிட் அவுட் மாதிரி கொடுத்துருக்காங்க. balcony சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. balcony பத்துக்கு பதினாறு சைஸில் நமக்கு நல்லா ஒரு இதாக கொடுத்துருக்காங்க. ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா அருமையான இடங்க இது. எஸ்எஸ் கிரில்லு போட்டு நம்ம கிளாஸி ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது பார்க்குறதுக்கு வெரி ஃபைன் லுக், ரிச் லுக்காக இருக்குங்க. நமக்கு ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதில் நமக்கு ரெண்டு ஓவர் டேங்க், நல்ல ஒரு பெரிய ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை சுற்றியும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த குறைபாடும் கிடையாதுங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு இருக்குது, காமிச்சிருக்கேன் பார்த்துக்குங்க. இந்த பிரம்மாண்டமான த்ரீ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. ஒரு அமைதியான சூழலில் ஒரு அருமையான ஒரு DUPLEX த்ரீ பிஹெச்கே வீடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கான வீடு தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.
நல்லா ஒவ்வொரு விஷயமும் டீட்டெயில்டாக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க வீட்டை. நம்ம இந்த வீட்டை பார்க்கும்போதே வந்து நம்ம இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நமக்கு அது எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட இந்த வீட்டில் நமக்கு டீட்டெயிலாக இருக்கிறது பிரம்மாண்டங்க. கரெக்டாகவும் நேர்த்தியாகவும் இது எங்கெங்கே எந்தெந்த விஷயம் அமையணும் அப்படிங்கிறத வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங்கு, அதுக்கேற்ற மாதிரி tiles, floor tiles, kitchen tiles, bathroom floor tiles எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு வீடை கட்ட முடியுமாங்கிற அளவுக்கு ஒரு DUPLEX த்ரீ பிஹெச்கே வீட்டை கட்டி அட்டகாசமாக அமைச்சு தள்ளியிருக்கிறாங்க. இந்த எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி டியூப்ளெக்ஸ் வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடு ஆப்டாக இருக்குங்க. நமக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் இந்த ஏரியாவில் இருக்குது. நம்ம கிரையம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரி போட்டு எடுத்துக்கலாங்க. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியும் கொண்ட ஒரு வீடு, தரமான வீடு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கு நியர்பையாக வந்து பார்த்திங்கன்னா colleges, I T company, department stores எல்லா அமைன்மெண்ட்ஸும் அடங்கியிருக்குங்க. இந்த மாதிரி வீட்டை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.